வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் hamas பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த பயங்கரவாத அமைப்பு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு israel மீது நடத்திய அந்த பயங்கர தாக்குதல், அதன் பிறகு எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இரு பக்கமும் நடக்கக்கூடிய யுத்தம், குறிப்பாக பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள், காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் உலகத்திலேயே மிக ஒரு கொடூரமான ஒரு சுச்சுவேஷனை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வீடு இழந்து, நிலத்திலிருந்து எல்லாத்தையும் இழக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடிப்படையாக ட்ரிகராக இந்த ஒரு அமைப்பு இருந்ததை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு israel எடுத்த இராணுவ நடவடிக்கை, hamas கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்களுடைய டாப் லீடர்ஷிப், ரெண்டாவது லெவல் லீடர்ஷிப் எல்லாரையுமே அவங்க ஒழிச்சு கட்டிட்டாங்க israel. இப்போது அவங்களுடைய டிஸ்ஆர்மமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை சரண்டராக வைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. உணவு உள்ளே போக முடியல அப்படின்ற போது ஏர் சார்டீஸ் யூஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக கம்ப்ளீட்டாக கேஸாக இருக்குது. கிரவுண்ட் சுச்சுவேஷனை சீக்கிரம் நம்ம எடுத்துகிட்டு வருவோம், அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுவோம். பட் ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு நிகழ்வு வந்து இப்போ அங்கே நடந்திருக்கு, ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு அரபு நாடுகள் ஒன்றா சேர்ந்து முப்பத்தோராம் தேதி ஜூலை பதினேழு அரபு நாடுகள், Qatar, Saudi, Egypt, Jordan, U A E, அப்புறம் இந்த arab லீக்ல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நியூயார்க் டிக்ளரேஷன் அப்படின்ற அந்த தீர்மானத்தை ஒரு மனதாக ஒத்துருக்காங்க இந்த ஐநாவுடைய கான்ஃபரன்ஸில். அதோடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hamas ஆயுதத்தை சரண்டர் பண்ணணும். மிச்சம் மீதி இருக்கக்கூடிய hamas, இப்போ இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய hamas அமைப்பு ஆயுதங்களை சரண்டர் பண்ணணும். சரண்டர் பண்ணிட்டு அவங்க யாருக்கு சரண்டர் பண்ணணும்னா பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி, பாலஸ்தீனுடைய அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம் பாலஸ்தீன் அத்தாரிட்டி தான். அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அதன் பிறகு காசாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். பிறகு அங்கே ஒரு இன்ட்ரீமான இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் மிஷன், பல நாடுகள் ஒன்றா சேர்ந்து அவங்களுடைய பிரதிநிதிகளை அங்கே அனுப்பி ஒரு இன்ட்ரீமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை உருவாக்கி அதன் பிறகு காசாவை புனரமைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றது அப்படின்றது அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு கிளியர் கட்டான ஒரு ஆதரவை இந்த பதினேழு அரபு நாடுகள் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மேஜர் சேஞ்ச். இது வரைக்கும் அரபு நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே குரலில் ஹமாஸோடைய இயக்கம் இனிமே இருக்கவே கூடாது அப்படின்ற ஒருமித்த கருத்தை தெரிவிச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரியிலேயே. இது என்ன சிக்னல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபு நாடுகளுடைய மிகப்பெரிய பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய நாடுகளுக்குமே மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் state actors, Hamas, Houthi, Islamic Jihad, Hezbollah, எல்லா நாடுகள்லையுமே இந்த நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. ஐஎஸ்ஐஎஸ் எடுங்க, அல்கொய்தா எடுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிரியா அரசாங்கமாக இருக்கட்டும், நூற்றுக்கணக்கான மிலிட்டன்ட் அமைப்புகள், பயங்கரவாத அமைப்புகள் அங்கே செயல்பட்டு இருக்காங்க. இனிமே அது ஆகாது அப்படின்ற தீர்மானத்துக்கு தீர்க்கமான முடிவோடு இவங்க எடுத்து தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது பார்க்குறான். அதே மாதிரி பாலஸ்தீன் அத்தாரிட்டியை இனிமே ஒரு ஃப்ரண்டல் ஒரு கவர்மெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த டூ நேஷன் தியரி, இரு நாடுகளுடைய இந்த ஒப்பந்தத்தையும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் இவங்களுடைய இது. ஸோ ஒன்று தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, ரெண்டாவது பாலஸ்தீனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அவங்களையும் ஒரு நாடாக உருவாக்கணும். ஒரு பக்கம் israel, இன்னொரு பக்கம் பாலஸ்தீன் அப்படின்ற மாதிரி ஒரு டூ நேஷன் தியரியை உருவாக்கி பார்டரை வர வச்சு இதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய எய்ம். இப்போது இந்த டிக்ளரேஷனை, இந்த தீர்மானத்தை கூட சேர்ந்து சேர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. அது கூட யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. அமெரிக்கா இங்கே மிஸ் ஆகுறாங்க, நல்லா கவனிங்க. பிரான்ஸ், சவுதி அரேபியா தான் நல்லா இதை கொண்டு வந்தாங்க. ஐரோப்பிய யூனியன் இதை பேக் பண்ணுறாங்க, பிரிட்டன் பேக் பண்ணுறாங்க, கனடா பேக் பண்ணுறாங்க, பல மேற்கத்திய நாடுகள் பேக் பண்ணுறாங்க. அமெரிக்கா இதில் சீன்லேயே இல்லை. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த கான்ஃபரன்ஸை பாய்காட் பண்ணுறாங்க, இதை புறக்கணிக்கிறாங்க. இது சரியான தருணம் கிடையாது அப்படின்றதான் அது. israel பொறுத்த வரைக்கும் பிணைய கைதிகளை மீட்டெடுக்கணும். இப்போ லேட்டஸ்டாக நடந்த சர்வே படி எடுத்தீங்கன்னா கூட இவருடைய பாப்புலாரிட்டி, பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய பாப்புலாரிட்டி மிகப்பெரிய லெவலில் கம்மியாக இருக்குது. இப்போ தேர்தல் நடத்தினா அவருடைய அந்த கூட்டாட்சி வீழ்த்தப்பட்டு அவர் எதிர்கட்சி தலைவர் அதிப பிரதமராக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க இந்த ஹோஸ்டேஜை மீட்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு சைடு. ஹோஸ்டேஜை மீ கொடுக்காத வரைக்கும் நாங்கள் இந்த போரை நிறுத்த போவதில்லைன்றது israel ஒரு ஹார்ட் ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அதை அமெரிக்காவும் சாலிடாக பேக்கப் பண்ணுறாங்க. பட் அமெரிக்கா இல்லாத அரபு நாடுகள் பதினேழு, ஐரோப்பிய யூனியன், கனடா, பிரிட்டன் போன்ற எல்லா நாடுகளும் hamas அப்படின்ற அமைப்பு இனிமேல் பயங்கரவாதத்தை பண்ணக்கூடாது, அவங்க ஆயுதங்களை சரண்டர் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய காசாவோடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தை பாலஸ்தீன் அத்தாரிட்டி அஃபிஷியல் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற ஸ்டாண்டை சாலிடாக எடுத்திருக்கிறாங்க. இப்போது இப்போ இதே மாதிரி பாஸ்டில் பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க சில தீர்மானங்கள்லாம் போடப்பட்டுச்சு. ஹிஸ்புல்லாக்களுக்கு ஹிஸ்புல்லாவுடைய இஸ்ரேலுடைய வாருக்கு பிறகு, போருக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று இதுபடி என்ன எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு ப தெற்கு லெபனான் பகுதிகளிலிருந்து இவங்க பின்னாடி வரணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லெபனீஸ் ஆர்மி, அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய அதிகாரப்பூர்வமான இராணுவத்துக்கிட்ட இவங்க ஆயுதங்களை ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அது ஆல்மோஸ்ட் செயல்படுத்தப்பட்டு இருக்குது. லெபனான் இராணுவத்துக்கு இன்னைக்கு இஸ்ரேலியோடைய மொசாட் போன்ற அமைப்புகள் கிளியர் கட்டான இன்டெலிஜென்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் வந்து தகர்க்கக்கூடிய வேலையை இப்போ லெபனான் ஆர்மியே பண்ணுறாங்க. ஸோ லெபனனுக்கும் இப்போது ஹிஸ்புல்லாக்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்ற அந்த விருப்பம் இருக்கு. அண்டை நாடுகளான இஜிப்ட், ஜோர்டன் போன்ற நாடுகள் இது ஸ்பில் ஓவர் ஆகி தங்கள் நாட்டோடைய இதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துடக்கூடாது, இது ஒரு நியூசன்ஸாக தான் எல்லா அரபு நாடுகளுமே பார்க்குறாங்கன்றது தெரியுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஈராக்கோடது ஈராக்கோடது ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டுச்சு. அமெரிக்காவுடைய ப்ரெஷர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு மிலிஷியா குரூப், சின்ன சின்ன குரூப்புகள், இவங்க எல்லாமே ஈரான் ஆதரவு பெற்றவங்க. அவங்க ஒரு போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்தா வந்தாங்க. வந்த பிறகு ஈராக்கில் ஓரளவுக்கு அமைதி அப்படின்றது தெரிஞ்சுது, திரும்பிச்சு. ஏன்னா இந்த ப்ராக்சிக்கல் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னா நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் கிட்ட தடி எடுத்தாலும் தண்டல்காரன்ட்ட பவர் போச்சுன்னா என்ன நடக்கும்ன்றதுக்கு வளைகுடா நாடுகள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தாஃப் அக்ரிமெண்ட் தெற்கு லெபனானில் அங்கிருந்த ஹிஸ்புல்லாக்கள் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாக்கள் ரெசிஸ்டன்ட் குரூப்ஸ் நிறையா இருந்தாங்க. அவங்க எல்லாமே சரண்டர் ஆனதை நம்ம பார்த்தோம். ஓரளவுக்கு டிஸ்மெம்பர் ஆச்சு. ஓரளவுக்கு வளைகுடா பார்த்தீங்கன்னா அமைதிக்கு ஒரு இது வந்துச்சு. இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்ன? அரபு நாடுகள் ஏன் இந்த நிலையை எடுத்தாங்க? இன்ஃபேக்ட் ஹமாஸுக்கு மிகப்பெரிய அளவில் பண உதவியை செஞ்சது கத்தார், ஆயுத உதவிகள் பயிற்சிகளை செஞ்சது ஈரான். இப்போ ஈரான் இங்கே சீன்லேயே இல்லை. பதினேழு அரபு நாடுகள், ஐரோப்பிய யூனியன், பிரிட்டன் போன்ற மேற்கத்திய நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து தீர்மானம் போடுறாங்க. ஈரான் இதில் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்டேட் அத்தாரிட்டி, பாலஸ்தீன் அத்தாரிட்டி அப்படின்ற அந்த அமைப்பை மீண்டும் வலுப்படுத்தி இது ஒன்று தான் பாலஸ்தீனுக்கு தீர்மானத்துக்கான இந்த இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான எல்லா பேச்சுவார்த்தைகளும் ஒரு சிங்கிள் அத்தாரிட்டியாக இருந்து பண்ண போகிறது பிஏ அப்படின்றத இவங்க கிளியராக வைக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு அந்த லூப்பை கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்க அவங்க, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் ஸ்டேட் ஆக்டராக இருந்தால் இவன்ட்ட பேசணுமா இவன்ட்ட பேசணுமா அந்த மாதிரி பேச வேண்டாம், ஒரே அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்த டூ ஸ்டேட் தியரி, இரு நாடுகள் கொள்கை அப்படின்றத மீண்டும் ரிவைவ் பண்ணக்கூடிய வேலையை வந்து பார்க்குறாங்க. வெஸ்ட் பேங்க்குள்ள இஸ்ரேலிஸ் வரக்கூடாது, அதே மாதிரி இந்த பக்கம் காசாக்கு இந்த பக்கம் இவங்க வரக்கூடாது, அப்போ ஒரு பார்டரை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. பட் இது டூ நேஷன் தியரியை அமெரிக்காவும் ஒத்துக்காது, இஸ்ரேலும் ஒத்துக்காது, இந்தியாவும் டூ நேஷன் தியரி தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இதை இஸ்ரேல் விட்டு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத காலம் பதில் சொல்லும். பட் அதுக்கான முயற்சிகளை இவங்க எடுக்கிறாங்க. அதே மாதிரி இதை ஒரு கேரக்டாக பயன்படுத்தி இந்த ஹமாஸை தூக்கி ஓரம் வச்சுட்டீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் மிச்ச அரபு நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. ஸோ இன்டைரக்டாக இஸ்ரேலோட எந்த பிரச்சனையும் வேணாம், ஒரு நார்மலான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது தான் கரெக்ட் அப்படின்ற முடிவுகளில் இந்த பதினேழு அரபு நாடுகளுமே இருக்காங்க. ஸோ அப்போது அதை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு இன்டைரக்டாக ஒரு லீவரேஜாக அதை பயன்படுத்துவாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி குளோபல் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் இப்போ கட் ஆஃப் ஆயிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தனிச்சு விடப்படுறாங்க. ஐரோப்பிய யூனியன், பிரிட்டன் மற்றும், ஏன்னா இந்த ப பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே பிரிட்டன் தான். இது பிரிட்டன் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. உலகத்தில் பாதி முக்கால்வாசி பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரிட்டனால தான் வந்துச்சு. ஸோ அந்த இடத்துல அமெரிக்கா இல்லாத ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஐரோப்பிய யூனியன் இந்த நாடுகள்லாம் இணைந்து செயல்படுறாங்க அப்படின்ற போது ஒரு குளோபல் பார்ட்னர்ஷிப் அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தை கம்மி பண்ணணும்ன்றது இந்த எல்லா நாடுகளுமே உணர்ந்து தான் செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஜிப்ட், ஜோர்டன் போன்ற எல்லையை கொண்ட நாடுகள், பாலஸ்தீனத்தோட எல்லையை கொண்ட நாடுகள், israel எல்லை கொண்ட நாடுகள், இவங்க தான் இதோடைய தாக்கத்தை அதிகமாக பார்ப்பாங்க. israel, இஜிப்ட் ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரமாக இருந்து நிறைய கடனில் போய் இப்போ மீண்டு வர சமயத்தில் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போர்லேயே போயிருச்சு. ஸோ அந்த இடத்துலையுமே இவங்க இதை நார்மலைஸ் பண்ணணும்னு பார்த்தாங்க. இனிமேல் இந்த பிரச்சனைகள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையில் இது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதோடைய அவுட்ஃபால் எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் அங்கே வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், நீங்கள் இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சட்டங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடு, ஒரு பிரதர்லி அட்வைஸாக எடுத்துக்கங்க. இப்போ இந்த பதினேழு நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக நீங்கள் எந்த நாட்டவராக வேணால் இருக்கலாம், அது வேற விஷயம். நீங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாகவோ இல்லை இதுவாகவோ சோஷியல் மீடியா பதிவுகளோ இல்லை அவங்களுக்கு ஆதரவான தெரு போராட்டங்களையோ இல்லை நீங்கள் ஒரு ஒரு இது பண்ணீங்கன்னா அந்த நாடுகள் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றத எனக்கு அங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க. ஏன்னா hamas இனிமேல் இருக்கக்கூடாது, இது ஒரு நியூசன்ஸாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத இவங்க தெளிவாக உணர்த்துறாங்க. ஸோ அந்த வகையில் நீ வேறு நாட்டுக்கு நம்ம வேலைக்கு போகும்போது அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை மதிச்சுட்டு நம்மளுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு திரும்ப வருது நல்லதாக இருக்குன்ற என்னோட கருத்து. உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.